சாட்டிஸ்ஃபை அடையாத ராசி என்பர்கள் விருச்சிக ராசி என்பர்கள் தான். எவ்வளவோ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு தன்னிறைவு அப்படின்றது அடையாத ஒரு ராசி என்பர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் மேடம், எப்ப பார்த்தாலும் எனக்கு உடல்நிலையே சரியில்லை மேடம், என்ன நல்லா இருந்தாலும் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் சில பேர் நேர்மையா இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியாக தலை தூக்கி ஆணவமா நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் பேசுவாங்க. நீங்க என்னைக்கு அந்த நேர்மையை கைவிடுறீங்களோ அன்னையில இருந்து உங்க லைஃப் நல்லா இருக்கும். அந்த அளவிற்கு அந்த எட்டாம் இடம்ன்றது அதிகப்படியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசி தான் இந்த விருச்சிக ராசி. செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாவ கிரகம், ஒரு சூடான கிரகம், ரொம்ப சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும். அதே சமயத்துல கோபம் பாத்தீங்கன்னா அப்படியே கோபம் வந்துருச்சு அப்படின்னா மூளையில இருக்கிற நரம்புகள்லாம் வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவு இருக்கு அந்த கோபத்தின் உச்சத்திற்கே போகக்கூடியவர்கள் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ASTRO POORNA. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பலன்கள் செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதம் கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், கடக ராசியில சுக்கிரன் பகவான், சிம்ம ராசியில சூரியன் கேது, அடுத்து கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து உங்களுடைய மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினான்காம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த ஆஹ் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். அடுத்து ஒரே நாள்ல, அதாவது பதினஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரனும் புதனுமே பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு உச்சம் பெற போகக்கூடிய ஒரு சுக்கிரனாக மாற்றம் பெற போகிறார். அடுத்து பதினேழாம் தேதி சூரியன் அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இதுதான் இந்த மாதங்களின், அதாவது செப்டம்பர் மாதத்தின் கிரக அடைவுகள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதாவது ஒவ்வொரு சில ராசி என்பர்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆனதுல இருந்தே எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனதுல இருந்தே இன்னமும் எங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரியாக ஒவ்வொரு ராசி என்பர்களும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள், எப்ப பார்த்தாலும் எனக்கு கஷ்டம் மேடம், எப்ப பார்த்தாலும் எனக்கு உடல்நிலையே சரியில்லை மேடம், என்ன நல்லா இருந்தாலும் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. சாட்டிஸ்ஃபை அடையாத ராசி என்பர்கள் விருச்சிக ராசி என்பர்கள் தான். எவ்வளவோ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு தன்னிறைவு அப்படின்றது அடையாத ஒரு ராசி என்பர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அதே சமயத்துல அந்த போராட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தான். கடன் வாங்கி தேவையில்லாம கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் விருச்சிக ராசி என்பர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செஞ்சு அதுல கெட்ட பேர் வாங்கக்கூடிய அன்பர்களும் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள் தான். எப்படி மேடம் பக்கத்துல இருந்த மாதிரியே பார்த்த மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ராசிக்கு உண்டான குணநலன்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அந்த ரா அதை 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 தவிர நீங்க வேற எதையுமே செய்ய மாட்டீங்க. நீங்க நேர்மையா இருக்கணும்னு நினைச்சா கூட இந்த ராசி என்பர்கள்னால நேர்மையாக இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் சில பேர் நேர்மையா இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியாக தலை தூக்கி ஆணவமா நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் பேசுவாங்க. நீங்க என்னைக்கு அந்த நேர்மையை கைவிடுறீங்களோ அன்னையில இருந்து உங்க லைஃப் நல்லா இருக்கும். அந்த அளவிற்கு அந்த எட்டாம் இடம்ன்றது அதிகப்படியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசி தான் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியில மூன்று நட்சத்திர அன்பர்கள், இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள், அடுத்து அனுஷம் நட்சத்திர அன்பர்கள், கேட்டை நட்சத்திர அன்பர்கள். இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இந்த ராசி என்பர்கள் வீட்டுல இருக்காங்களா இல்லையானே யாருக்குமே தெரியாது. மறந்து மறந்து போயிருவாங்க. ஐயோ உன் ராசி என்னது அப்படின்னா, ஏம்மா என் ராசியவே நீ மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. ஆனா சைலண்ட் கில்லராகவும் இருப்பாங்க. அந்த அளவிற்கு இந்த அனுஷம், கேட்டை, அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், இவங்க மூன்று நட்சத்திர அன்பர்களுமே ஒரு வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. அதே சமயம் இவர்களினுடைய அடாவடித்தனம் வெளியில தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அமைதியா இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத ஒரு விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆஹ் நட்சத்திர அன்பர்களாக தான் இருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாவ கிரகம், ஒரு சூடான கிரகம், ரொம்ப சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும். அதே சமயத்துல கோபம் பாத்தீங்கன்னா அப்படியே கோபம் வந்துருச்சு அப்படின்னா மூளையில இருக்கிற நரம்புகள்லாம் வெளியில தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவு இருக்க அந்த கோபத்தின் உச்சத்திற்கே போகக்கூடியவர்கள் நம்ம விருச்சிக ராசி என்பர்கள். இந்த ராசியில அங்க சந்திரன் நீச்சம் அடைகிறார். அதனால அம்மாவினுடைய பாசம், அம்மாவினுடைய அரவணைப்பு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க என்ன தலைகீழ நின்னாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த அம்மாவினுடைய பாசமோ அம்மாவினுடைய அரவணைப்போ பக்கத்திலேயே இருப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்கள் கிட்ட மனம் விட்டு பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த தாய்க்கு இருக்காது. அந்த மனம் விட்டு பேசணும் அப்படிலாம் என்னால கிடையாது மேடம், என்னமோ எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்ற மாதிரிதான் பேசுவாங்களே ஒழிய, அந்த ஒரு ஒரு கூட வேலை கூட இருக்கணும், அந்த குழந்தையோட நம்ம டிராவல் பண்ணணும் அப்படின்றது இருக்காது. இது சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால இந்த பாதிப்புகள் அடையும். அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை அமைப்புகள்ல சில பிரச்சனைகள் இருக்கும். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சில தேவையில்லாத பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா அங்க பீரியட்ஸ் ப்ராப்ளம், பிசிஓடி ப்ராப்ளம்ஸ், அடுத்து நீர்க்கட்டிகள், இதெல்லாமே இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன் மேடம் ஏதாவது நல்லதே சொல்ல மாட்டீங்களா, உங்க வாயில இருந்து நல்லதே வராதா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதிரியாக இருப்பாங்க. ஆனா இவர்களினுடைய தொழில் அப்படின்னு வந்துருச்சுன்னா இவர்களை மாதிரி சுறுசுறுப்பாக நினைக்க நடக்கக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தொழிலுக்காக அதிகப்படியாக தன்னுடைய வாழ்க்கையையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. உறவுகள்லாம் அடுத்துதான், தொழில் தான் முக்கியம் முதல்ல அப்படின்ற மாதிரியாக தொழில்ல நிறைய ஒரு பிரயத்தனம் எடுப்பாங்க. அதற்குண்டான வெற்றியையும் அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இவர்களுக்கு செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றார். உங்களுடைய லாபங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரம், வெளிநாட்டு உறவுகள் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட சில பிசினஸ்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு பிரயாணங்கள் அப்படின்றது அதிகமா இருக்கும். தூக்கம் இருக்காது இந்த செப்டம்பர் மாதம். அப்படியே தூங்கினாலும் ஏதோ ஒரு பதட்டத்துல நீங்க திரும்ப எழுந்திருக்கிற கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால குடும்ப உறவுகள்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இல்லை. அது தெரிஞ்ச விஷயம் தானே மேடம். நம்ம யாரை நம்பி நம்ம இருக்கிறோமோ, யாருக்காக நம்ம வாழ்றோமோ அவங்களே இவங்களுக்கு ஒரு துரோகிகளாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு சில தேவையில்லாத சங்கடங்கள் கடந்த ஆறு மாதத்து அளவுல உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்துல கொஞ்சம் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் குறையாது. இந்த மாதத்துல கொஞ்சம் உங்களுக்கு அதுக்குன்னுடைய பாதிப்புகள் அதிகமாகும். ஏன்னா அந்த உங்களுடைய ராசி அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வர்றாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியும் அந்த செவ்வாய் தான். அதனால பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகுமே ஒழிய பெரிய அளவுக்கு குறை பாதிப்புகள் இருக்காது, அதிகமாகாது. ஓகேங்களா? இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண ஏற்பாடுகள்ல சில தடைகள்லாம் இந்த மாதத்துல விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு பனி பத்தாம் இடத்துல பயிற்சியாகி வர்றாரு. அதனால திருமண தடைகள் நீங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் சில கடன்கள் வாங்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதாவது ஆஹ் வழக்குகள் சம்பந்தப்பட்ட சில செலவுகளை செய்யறது கூட உங்கள்ட்ட கையில காசு இருக்காது. அதனால கடன் வாங்கி அந்த வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க. அதெல்லாமே நடைபெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை நீங்க நிராகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா உங்களுக்கு தேவையான சில மூலப்பொருட்கள் இல்ல, உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வந்தாலும் அதை செய்யக்கூடிய அளவுக்கு அங்க எபிலிட்டி இல்லை அப்படின்னு நீங்க உணரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால அதை மாதிரி ரிஜெக்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கையில எடுத்து அதை பண்றதுக்கு பாருங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் தொழில்னா இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உயர் படிப்புகள், அதாவது உயர் ப கல்விகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். மறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் தா தாரம் விவாகரத்து ஆயிருந்தது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதத்துல மறுமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். முதல் திருமணத்திலேயே உங்களுக்கு சில பாதிப்புகள் இருக்கு, முதல் திருமணமே நான் நடக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான நிவர்த்திகள்லாம் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். மேல சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணலாம். நீங்க இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.